அண்ணாவி என்ன செய்யறியா?
யாரோ ஆரோக்கியம் வந்து ஊத வாசிக்க போறேன்னு சொல்லிட்டு யாரோ எனக்கு சேவை செஞ்சிருக்காங்க.
செஞ்சிருக்காங்களா? ஐயோ, நல்லா வாசிங்க.
அது சத்தம் வர மாட்டேங்குது.
என்னன்னா வாசிக்க வாச்சாங்க என்ன டம்மு டும்முன்னு குத்தி கிழிச்சிட்டாங்க.
இப்படி அடைஞ்சு இருக்குமா?
ஓ, அடுப்பு இருக்கா? நல்லா குத்தி கிழிங்க. ஐயோ ஐயோ, போச்சு அண்ணாச்சி, மென்னுட்டான்.
இப்ப வரும் பாருமா.
ஐயோ உங்க சீவாளி போச்சு, ஐயோ உங்க சீவாளி போச்சு.
அப்ப குடு குடு.
வாங்க வாசிங்க. அத்தி எவ்வளவு நேரமா ஊரு தலைவர் வர சண்டைக்கு வர வாசிங்க.
ஏதோ ஒரு தோரணை குறையுது.
என்ன தோரணை?
அண்ணாவி இடுப்புல துண்டு கட்டி வச்சாரா இல்லையா?
ஆமா, இங்க பாரு, இவ்வளவு நேரம் தெரியாம போச்சு.
நான் கட்டவன் தோரணை குறையுது.
என்ன இது என்னது ஸ்டாண்டா? இடுப்புல துண்டை கட்டுறதுக்கு இது ஒரு ஸ்டாண்டா? பர்றா. பாவாடை குட்டப்பையில வாசிங்க பாப்போம். இங்க இருங்க, அவர் தில்லானா மோகனாம்பாள் வாசிக்க சொல்லியிருக்காரு. காசு 500 ரூபா தராராம்.
சுதியை பிடிச்சிக்கிட்டு
சுதி சுதி
ஆத்தாடி, இப்பதான் தெரியுது அண்ணாவி ஏன் இப்படி வாசிக்கிறாங்கன்னு.
என்னன்னு. ஐயோ, ஏன்?
ஏன் தெரியுமா? நீங்க அங்க மேக்கப் போட்டுக்கிட்டீங்கல்ல?
ஆமா, வந்து மல்லாக்க படுத்து கிடந்தேன்.
மேக்கப் போட்டு படுத்துட்டீங்க.
ஆமா.
அண்ணாச்சி ரூடு உடையாந்தாரு.
சரி,
அந்த இடத்துல வச்சு எடுத்து வந்திருக்காரு.
எனக்கு தெரியாம வர்றா.
அதான் இப்படி வாசிக்கிறாங்க. இப்ப வாசிக்கிறாங்க.
உனக்கு தெரியாது? அப்படியா? அசதி. ஐசே
அது சப்பு ஆடிட்டு வந்து ஐசிசி கண்டார ஓடி.
சிரிக்க கூடாது. சிரிச்சா
ஏய்.
நல்லா அவியல் நல்லா இருந்துச்சு.
அண்ணாவி, என்ன வாசிக்கிறீங்கன்னு தெரியல. ஏ நிசாந்தி, எதுக்கு? ஆ.